ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் நடந்துவிடும். கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். உன் வாராகித்தாய் சொல்வது நிச்சயமாக நடக்கும் தங்கமே. உனக்கான வாழ்க்கை உன்னிடமே வந்து சேரப்போகுது. உன் உறவு உன்னிடமே வரப்போகுது தங்கமே. உன் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் ஓட ஓட விரட்ட உள்ளேன். நம்பிக்கையோடு இந்த வாராகி தாயை நம்பிக்கை நம்பி நம்பி உள்ளாய்த்தானே. அதனால் தான் சொல்கிறேன், உனக்கான வாழ்க்கை உன்னிடமே வரப்போகுது. கடுமையான பிரச்சனைகளால் வார்த்தைகளை இழந்து நிற்கும் போது மனதிற்குள் இந்த வாராகி தாயே போற்றி என்று என் நாமத்தை நீ உச்சரிப்பது என் காதில் விழுகிறது. அதீத நம்பிக்கையோடு காத்திருக்கிறாய். அதீத பொறுமையோடு என் பிள்ளை நீ காத்திருக்கிறாய். என் மீது பாசம் வைத்துள்ள உன்னை நான் தவிக்க விடுவேனா? நான் உனக்கு கொடுக்க இருக்கும் ஆச்சரியத்தை கண்டு நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். வரும் பத்தாம் தேதிக்குள் பார் நடக்கும் அதிசயத்தை. நான் உனக்கு தர இருக்கும் ஆச்சரியத்தை கண்டு நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். என் செல்வ பிள்ளையே, வாழ்வில் உனக்கான தேடல் நிச்சயமாக கிடைக்கும். நீயே எதிர்பார்க்காத நல்ல செய்தியை உனக்கு கிடைக்கச் செய்ய போகிறேன். இனி நீ நினைக்கும் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். வாழ்க்கையை நினைத்து நீ வேதனைப்பட்டது போதும். இனி உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இப்படி இருக்கும்போது உனக்கானதை நான் எப்படி தராமல் இருப்பேன் இந்த வாராகித்தாய். கண்மணியே, வாழ்வில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். அதில் சிரிப்பு இருக்கும், சோகம் இருக்கும், கண்ணீர் இருக்கும், புன்னகை இருக்கும், அன்பு இருக்கும் என அனைத்தும் மாறி மாறி கிடைக்கும். தெரிஞ்சுக்கோ. ஓர் அன்பு கிடைக்கும் போது கிடைக்கும் சந்தோஷமும் விலகும் போது ஏற்படும் வலியும் என அனைத்தும் நிறைந்தது தானே வாழ்க்கை. யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்று தீர்மானிப்பதே இந்த வாராகித்தாய்தான். மனக்கசப்பு வருவது சகஜம்தான், அதை சகிச்சுக்கோ. உன் வாழ்வில் எப்படிப்பட்ட உறவு நீடிக்க வேண்டும் என்பதை இந்த வாராகித்தாய் நான் அறிவேன். நீ வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்றாலும் உன் வாழ்விற்கு உகந்த உறவை, உன் மனம் விரும்பும் உறவை நான் உனக்கு அனுப்பி வைப்பேன். சண்டைகளை நினைத்து கவலைப்படாதே. உன் போராட்டமான வாழ்க்கையை இனிப்பாக மாற்றப் போகிறேன். உன்னை காயப்படுத்தியவர்களும் உன்னை வேண்டாம் என்று பிரிந்தவர்களும் உன்னை பற்றி புரிய வைத்து உன்னை தேடி வர வைக்கப் போகிறேன். நீ உறவுகளை நினைத்து எப்போதும் ஏங்காதே. எல்லோருடனும் சேர்ந்து சந்தோஷமாக வாழப் போகிறாய். நல்ல நேரம் பிறந்து விட்டது கண்மணியே. அதனால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். இனி சந்தோஷப்பட்டுக்கொள். இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டும்தான்.
உன்னை சுற்றி தாங்க முடியாத கஷ்டம் இருக்கின்றதா? அப்படியானால் உன் சந்தோஷம் உன் அருகில்தான் உள்ளது என்பதை அடிக்கடி உனக்கு சொன்னேனே. இன்னும் இரண்டு நாட்கள் மட்டும் பொறுத்திரு கண்மணியே. முதலில் நீ கஷ்டத்திலிருந்து எப்படி தப்பிப்பது என்று நினைக்காதே. கஷ்டத்தை தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கோ. நீ சராசரியாக சுயநலமாக சிந்திக்கும் வரை உன் மனதை எதுவுமே திருப்திப்படுத்தாது என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. அதே போல் அது வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே சந்தோஷத்தை தராது என்பதையும் ஞாபகம் வச்சுக்கோ. உன் சந்தோஷத்திற்கும் ஆசை ஒரு நிபந்தனை போடுது. நீ விரும்பியதை பல போராட்டங்களுக்கு பிறகு நீ அடைந்த சந்தோஷத்தை அனுபவிக்காமல் அடுத்த ஆசையை நினைத்து வருந்துகிறாய். சந்தோஷம் என்பது இயற்கையானது குழந்தையே. சந்தோஷமாக இருக்க காரணங்களை கண்டுபிடிக்க தேவையே இல்லை. முதலில் மனதில் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து குவிந்திருக்கும் குப்பைகளை, குழப்பங்களை, தேவையில்லாததை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் நீ நிலையான சந்தோஷத்தை உணர முடியும். கவலை கொள்ளாதே. இந்த நிலை இன்னும் இரண்டு நாட்களுக்குள் மாறும். கண்மணியே, பொறுமை என்பது பொக்கிஷம் போன்றது. அதை நீ பாதுகாத்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆசை என்பது கடல் அலைகளைப் போன்றது. உன் மனதில் அது அலைகள் போல வந்து போகும், வந்து வந்து போகும். எதுவும் நிரந்தரம் இல்லையே. அதனால் அதிகமாக ஆசையை மனதில் வளர்த்து கொண்டால் துன்பங்களை தானே சந்திப்பாய். அதனால் எதுவும் அளவதோ அளவோடு இருந்தால்தான் நன்மை உனக்கு தரும். அன்பு என்பது ஆகாயத்தை போன்றது. நீ எப்போதும் உன் அன்பை ஆகாயத்தை போல் பளிச்சென்று மற்றவர்களிடம் காட்டினால் உன் வாழ்க்கை பளிச்சென மின்னும், சந்தோஷம் கூடும். உனக்கு எந்த துன்பம் வந்தாலும் ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி என சொல். துன்பம் விலகி இன்பத்திற்கான சந்தோஷத்திற்கான வழிகள் கிடைக்கும். உன் வாழ்க்கையை மாற்றும். நீ இழந்ததை திரும்ப பெறப்போகிறாய். உன் வாழ்க்கை இன்றிலிருந்து சந்தோஷம் நிறைந்ததாக இருக்க தென்படும். இனி உன் பாதை அனைத்தும் சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். இன்னும் இரண்டு நாட்கள் பொறுத்திரு. உன் சந்தோஷம் தரும் அனைத்தும் உன் வீடு தேடி வரப்போகிறது. வாழ்க்கையில் இனி என் பிள்ளைக்கு கஷ்டம் என்பது இல்லை, இல்லவே இல்லை. எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. என் செல்வமே, உன்னுடைய கஷ்டங்கள் நிச்சயமாக ஒரு தீர்வை காணப்போகிறது பார். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் என் பிள்ளை நீ ஆசை வைக்கக்கூடாது. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், பழகிக்கொள். அதில் சிறிதும் தவறே இல்லை. உறவுகளை வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் உனக்காக விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி அத்தனை உறவுகளும் உன்னை தேடி ஓடி நாடி வருவார்கள். விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு, அதிலும் தவறில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம், அதில் தவறில்லை. நான் வியக்கும் வகையில் என் சொல் கேட்டு அன்போடு கோபங்களை தவிர்த்து நடந்துக்கோ.
உன் வாராகித்தாய் உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன் லட்சியம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நோக்கியே நீ சென்று கொண்டிரு. முன் வைத்த காலை பின் வைக்காதே. இடையில் எப்படி வேண்டுமானாலும் உன்னை தடைகள் வரச் செய்வார்கள், தடுப்பார்கள். அதையெல்லாம் கேட்காதே. உன்னை சுற்றி எழும் குரல்களை கேட்டுக்கொண்டு நீ அங்கே நின்று விடாதே என்றுதான் சொல்கிறேன். சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், இருக்கட்டுமே. நீ நல்ல பாதையில் சென்று கொண்டிருக்கும் போது என்ன சொல்வார்கள் தெரியுமா? தடை என்று எதை சொல்கிறேன் தெரியுமா? தடங்கள் என்று எதை சொல்கிறேன் தெரியுமா? சொல்பவர்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டே செல்வார்கள் என்று சொன்னேன் தெரியுமா? அது என்ன தெரியுமா? இது உன்னால் செய்ய முடியாது, நிச்சயம் முடியாது, இதற்கெல்லாம் நீ தகுதி இல்லாதவன் என்று பல பேர் பலவிதமாக பல குரல்களில் உன்னிடம் சொல்வார்கள். அதற்காக எல்லாம் உன் இலக்கை விட்டுட்டு நிற்கக்கூடாது. முன்னெச்சரிக்கை விடுகிறேன் உன் தாய். அது உன் இலக்கை அடைய விடாமல் செய்து உன்னை படுகுழியில் தள்ள நினைக்கும். உன் பாதைக்கு உன் வாராகித்தாய் நான் துணை. வெற்றி நிச்சயம் என்பதை மட்டும் நினைச்சுக்கிட்டே இரு. இந்த உலகத்தில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் நீ எதை அடைய வேண்டும் என்பதை பொறுத்தே உன்னுடைய செயல்கள் இருக்கணும். நீ உன் மீது நம்பிக்கை வைத்தாலே போதும் குழந்தையே, எதையும் இந்த வாராகி தாயின் பிள்ளை சாதிக்க முடியும். சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என்ற காரணமும் அர்த்தமும் உனக்கே தெரியாமல் வந்து கொண்டே இருக்கும். மனதில் ஒரு சுமை, மனதில் ஒரு வலி, நீ செய்த எதிர்மறை தொடர்ந்தும் தெரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை சுடுகிறது. அவ்வளவுதான். அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கிறது. கவலைப்படாதே, கலங்கக்கூடாது. உன் அம்மா நான் இருக்கிறேன். உன் துணையாக உன் அம்மா நான் இருக்கிறேன், துணை இருக்கிறேன். நீ எதிர்பார்த்தது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறிவிட்டது. இன்னும் இரண்டு நாட்கள் மட்டும் பொறுத்திரு. நடந்ததும் வாராகி தாயே என்று நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என் ஆலயத்திற்கு. இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை, நிச்சயமாக நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.